அவ்வளோ ஈஸியாக வந்து இப்போ ரோகிணி அந்த திருட்டு கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டாங்களாங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இன்னொரு பக்கம் கிறிஷை கொண்டு போய் வந்து மகேஸ்வரின்னு தன்னுடைய ஃப்ரெண்டுடைய இதாக ஒரு அவங்களுடைய கவனிப்பில் கொண்டு போய் அந்த ஹாஸ்டலில் சேர்த்துடுறாங்க. கேட்டால் வந்து இவங்க தான் கார்டியனாக இருப்பாங்க, என் தூரத்து சொந்தம், நான் வந்து துபாயில் இருக்கேன், நான் துபாயில் இருக்கேன்னு எல்லா பக்கமும் சொல்லிட்டு திரிறாங்க. ஸோ இப்போ கடைசியில் வந்து மாட்டினா கூட அந்த மகேஸ்வரி ஆக்சுவலாக வந்து ரோகிணியோட ஃப்ரெண்டு, அவங்களோட குழந்தை தான் இதுனா அது எப்படி ரோகிணிக்கு தெரியாமல் இருந்துச்சு, அவங்களும் கார்டியன் தான் அப்படின்னா ரோகிணி தான் இதுக்கு வந்து அம்மாவா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி என்ன என்னைக்கு தெரிய வரப்போகுதுங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ அந்த ட்ராக் ஒரு பக்கம் போக போகுது. இதுக்கு நடுவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ராஜாராணிக்கு இப்போதைக்கு பணத்தை கொடுத்து விட்டுறாங்க. ஆனாலுமே அவங்க வந்து திருப்பி போகும் பொழுதோ இல்லை அடுத்த தடவை பணத்தை வாங்கும் பொழுதோ அவங்க வந்து ஒரு வார்த்தையாக வந்து மனோஜ் கிட்டக்க, நான் நிஜமாக எடுக்கல, நீங்கள் என் மேலே அபாண்டமாக பழி போட்டதுனால தான் வந்து இப்படி பண்ணேன், நான் எதுக்கு வந்து நீங்கள் எங்கள் மேலே பழி போட்டீங்க, உங்களுக்கு நான் நல்லவங்களாக நடந்துக்கிட்டோம், இங்கேயே இருந்தோம், வேலையை செஞ்சோம், எல்லாத்தையும் பண்ணோம், உங்கள்கிட்ட வந்து உண்மையிலே வந்து உங்கள் குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணோம், ஆனால் இப்படி நடந்துக்கிட்டீங்கல்ல, ஒரு செகண்டில் வந்து அந்த புத்தியை காமிச்சு எங்கள் மேலே வந்து பழியை தூக்கி போட்டிங்களே, அதனால தான் இப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு போனால் இப்போ மனே மனோஜுக்கு சந்தேகம் வரணும், என்ன அது இவங்க இப்போ எடுக்கலைன்னா இப்போ யார் எடுத்திருப்பா, அதுக்கு வேறு அந்த லாக்கருக்கு பின்னு வேணுமே, அந்த பின்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா அந்த பின்னு தெரிஞ்ச ஒரே ஆள் ரோகிணி தான். இதை வந்து ஏற்கனவே விஜயாவும் சொன்னாங்க வேறு, அவள் எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஸோ அதை வச்சு அப்படியே அந்த ட்ராக்ல யோசிச்சு பார்த்து மனோஜ் மட்டும் ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சு அந்த பணத்தை எடுத்தது ரோகிணி தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். அதை ரோகிணிட்டே அவர் கேட்குற மாதிரி, ரோகிணிட்டே வந்து நீ தான் பணத்தை திருடினியா உண்மையை சொல்லுன்னு கேட்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு நடுவில் வந்து மீனா ரோகிணியோட அம்மாவை ரோட்டில் பார்க்குறாங்க, அதனால பத்து பைசா பிரோஜனம் இருக்க போகிறது இல்லைங்கிறதா நம்ம கருத்து. அவங்க எப்படி இருந்தாலும் வந்து எதையும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை மீறி அவங்க சொன்னாங்கன்னா அது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் வந்து பல கதைகள் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த பல கதைகளுக்கு இடையில இந்த அருண் வேற தனியாக வந்து நான் முத்துவை பழி வாங்குவேன்னு ஏதோ வந்து அவர் சம்மந்தமே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு ட்ராக் ஒன்று போயிட்டு இருக்கு. இதில் இந்த ஸ்ருதி ரவியுடைய ஹோட்டல் ட்ராக் ஒன்று தனியாக போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் இப்போ எப்படி போகுது, இதில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே ரோகிணி திருட்டு கேஸ் விஷயம் மனோஜுக்கு தெரிய வந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் தான் தோணுது. அப்படி நடக்குமா? இந்த ஏற்கனவே போன முப்பது லட்சத்தை ஆளுக்கு பத்து லட்சம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அது வரவே இல்லைங்கிறாங்க. அதை பற்றி என்னாச்சு? மாதம் மாதம் பணம் வந்து முத்துவுக்கு இவங்களுக்குலாம் கொடுத்துறேன்னாங்களா, அந்த பணத்தை முதல்ல உங்கள் மனோஜ் கொடுக்குறாரா? இதெல்லாம் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.